ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஆலமர பொந்துகளில் ஆலய சுற்றுப்புறங்களில் வாழும் கிளிகள் பற்றி நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் திருமண தடை, மனக்கவலை, வேண்டுதல் நிறைவேற்றும் சக்தி கொண்டதாக நம்பப்படும் இரண்டு தெய்வீக கிளிகள் பற்றி ஆன்மீக கதைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். புனிதமான மார்கழி மாதத்தில் இந்த தெய்வீக கிளிகளிடம் முறையிட்டால் திருமணம் உள்ளிட்ட உங்களின் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறது. ஸ்ரீ வல்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் தோளில் அமர்ந்திருக்கும் அந்த அழகிய கிளி ஆண்டாளுக்காக கண்ணனிடம் தூது போன கிளி என்று பக்தர்களால் நம்பப்படுகிறது. சில ஆன்மீக அறிஞர்கள் இந்த கிளி வியாச முனிவரின் மகனான சுக பிரம்ம மகரிஷியின் வடிவம் என்றும் கூறுகிறார்கள். ஆண்டாளின் தோளில் அமர்ந்தவாறே பக்தர்களின் மனக்குறைகளை கேட்டு அவற்றை அப்படியே கண்ணனிடம் எடுத்து சொல்லும் தூதுவன் இந்த கிளி என்பது ஐதீகம். இந்த கிளியுடன் மனம் முருகி வேண்டினால் திருமண யோகம் விரைவில் கைகூடும் என்று பல பக்தர்கள் அனுபவம் பகிர்கிறார்கள். ஸ்ரீ வல்லிபுத்தூர் கோவிலில் ஆண்டாள் கையில் வைத்திருக்கும் இந்த கிளி தினமும் புதிதாக உருவாக்கப்படுகிறது. மரவள்ளி கிழங்கு இலை உடல், மாதுளம் பிஞ்சு அலகு, காக்கா பொன் கண்களை வாழைத்தார் இணைப்பு முதலியவற்றைக் கொண்டு இந்த தெய்வீக பணியை ஒரு குடும்பம் பரம்பரையாக செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதுவே இந்த வழிபாட்டின் சுத்தத்தையும் தொடர்ச்சியையும் உணர்த்துகின்றது. மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் அம்மையின் தோளில் அமர்ந்திருக்கும் கிளிக்கும் ஒரு அழகான ஆன்மீக வரலாறு உண்டு. ஒரு காலத்தில் பறக்க இயலாத ஒரு கிளி மீனாட்சி அம்மனை பார்த்து பக்தியுடன் துதித்ததாம். அதன் தூய மனதை உணர்ந்த அன்னை, என் தோளில் என்றென்றும் இருப்பாய் என்று அந்த கிளிக்கு அபூர்வ வரம் அளித்தாளாம். சாத்வீக குணங்களின் சின்னமாக கிளி கருதப்படுகிறது. பழங்கள், பருப்புகள் மட்டுமே உண்ணும் தூய பறவை இது. ரிஷிகளின் மனநிலையை நினைவூட்டும் ஜீவன். பரீட்சித்த மகாராஜாவுக்கு ஸ்ரீமத் பாகவதத்தை உபதேசித்த சுகதேவ கோஸ்வாமியும் ஒரு கிளியாகவே உவமிக்கப்படுகின்றார். ஆன்மீக விளக்கம். கிளி போல சிஷ்யன் சொன்னதை சொல்லும் கிளி என்ற பழமொழி உண்டு.
ஆனால் அதன் உண்மையான ஆன்மீக அர்த்தம் கிளி சொன்னதை மாற்றாமல் கூட்டாமல் அப்படியே திரும்பிச் சொல்லும். அதே போல ஒரு சிஷ்யனும் குரு உபதேசத்தை அப்படியே பிறருக்கு சொல்ல வேண்டும். அதனால் தான் கிளி தூய்மை, நம்பிக்கை, உண்மை மற்றும் இறை தத்துவ தன்மையின் சின்னமாக கருதப்படுகிறது. கிளியிடம் முறையிடுவது ஒரு நம்பிக்கை வழிபாடு. இது மன உறுதி, நேர்மை, சிந்தனை, பக்தி நிலை ஆகியவற்றை வளர்க்கும் ஒரு ஆன்மீக வழிமுறை என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.